Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா Porur Garden. Porur கார்டனில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு வேக்கண்ட் லேண்டு. ரோடு எல்லாமே ரொம்ப டீசெண்டாக இருக்கும். பக்கத்தில் எல்லாமே விஐபிஸ் நிறைய வந்து பங்களாஸ் வர வழியில் பார்க்கலாம். நீங்கள் விசிட் வரும்போது நிறைய வீடுகள் வந்து இருக்கும் உங்களுக்கு. பெரிய பெரிய வீடு தான் கட்டிருப்பாங்க. அதில் வந்து நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு thirty feet road. Thirty feet ரோடில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. பக்கத்துலேயும் பில்டிங்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. நிறைய பங்களாஸ் இருக்குது. அந்த பக்கம் நான் போகும்போது கூட ஒரு வீடியோ நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். அவுட் வியூ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏரியா எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப decent locality, thirty feet road. இதில் வந்து இந்த லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி, இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த கல்லுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ். இந்த சைடு வந்து போனீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ரீட்டு. முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ், இது ஒரு ஸ்ட்ரீட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் லைட்டாக ஒரு மூணு அடி கண்டிப்பாக தெருக்குத்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கும் நினைக்கிறேன். இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து ஒரு மூணு அடி இல்லை ஆறு அடி தெருக்குத்து வரும். முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ், அறுபத்தி மூணு அடி லென்த்து. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தொம்போது ஸ்கொயர் ஃபீட் வருது. உள்ள ரோடை வந்து கொஞ்சம் பள்ளம் தான். ரோடை விட பிளாட் வந்து கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குது. அந்த ரோடு ஹைட் ஏற்றி போட்டிருக்காங்க. ரோட்டை ஹைட் ஏற்றி போட்டிருக்காங்க உங்களுக்கு. ஓகேங்களா? உள்ள செடிகள் தான் இருக்குது உங்களுக்கு. உள்ளே வந்து செடிகள் தான் இருக்குது. பின்னாடி வந்து காம்பவுண்ட் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரோட்லேருந்து ஹைட் ஏற்றி தான் நீங்கள் வந்து வீடு கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி நான் சரௌண்டிங்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. முப்பத்தி மூணுக்கு அறுபத்தி மூணு ரெண்டாயிரத்தி எழுபத்தொம்போது square feet C M D approval property. Loan போகணும் அப்படின்னா தலைமணி வந்து லோன் போகலாம். இது வந்து அக்ரிமெண்ட் ஹோல்டர் கிட்ட தான் இருக்குது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி. தேவைப்பட வந்து கூப்பிடுங்க. இது வந்து ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா West Facing ப்ராப்பர்ட்டி. இது மெயின், இது வெஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point eight five crore, ஒரு கோடி எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. இங்கே லேண்டு கிடைக்கிறதே கொஞ்சம் டிமாண்ட் அந்த இந்த ஏரியாவில் போரூர் கார்டனில். இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நீங்கள் போனீங்கன்னா டோல்கேட் வந்துடும் உங்களுக்கு. இங்கேருந்து எங்கே வேணாலும் அக்சஸ். நீங்கள் வந்து இப்போ தாம்பரம் போனாலும் ரைட்டில் வந்து கோயம்பேடு போகணும், அண்ணா நகர் போகணும், எல்லா இடத்துக்குமே வந்து ஃப்ளெக்சிபிளாக போகக்கூடிய ஒரு ஏரியா. தேவைப்படுறா என்ன வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். Thank you.